வணக்கம், seetha's pages. இன்றைக்கி நவம்பர் 23 சண்டே. இன்றைக்கி சூப்பர் சிங்கரில் நிலா சுற்றினுடைய ரெண்டாவது நாள். நேற்று வந்து சனிக்கிழமை வந்து ஃபரான் தான் கடைசி. அந்த நிலாவில் உட்கார வச்சுருந்ததில் ஃபரான் உட்காந்துருந்தார். ஸோ அடுத்தது யார் ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்க, ஏன்னா 39. ஸோ யார் ஈக்குவலாக வர போகிறாங்க, யார் ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு சஸ்பென்ஸில் தான் போச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 6 பேர் பாட வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து நிக்கில் பாட வந்தார். நிக்கில் வந்து ஒரு பழைய பாட்டு தான் எடுத்துக்கிட்டாரு. ஒரே நாள் உனை நான், அந்த பாட்டு ரொம்ப அழகாக பாடினார். அவர் ரொம்ப அழகாக பாடினார், நீட்டாக பாடினார். அவருடைய பர்ஃபார்மன்ஸில் இன்றைக்கி அது ரொம்ப ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். இத்தனை நாள் வந்ததில் ரொம்ப டெவலப் ஆகிட்டே வராரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப நல்லா பாடினார் அவர். அவருக்கு I think 32 கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கோல்டன் பஸர்னு பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு தான் வந்தது. ஆப்ரஹாமுக்கும் ஆன் பென்சனுக்கும் தான் வந்தது. ஸோ இது வந்து அடுத்ததாக சரண்ராஜா பாட வந்தார். ஸோ சரண்ராஜா ரொம்ப நல்லா பாடினார். அவர் வந்து பொட்டு வைத்த ஒரு வட்ட முகம் அந்த பாட்டு பாடினார். பட் நான் சரண்ராஜா பற்றி தனியாகவே ஒரு வீடியோ போடணுன்றதுனால நான் ரொம்ப சொல்லலை. இதில் ரொம்ப நல்லா பாடினார். ஆனால் அவருக்கு வந்து கோல்டன் பஸர் கொடுக்கப்படலை, மார்க் தான் கொடுக்கப்பட்டது. ஸோ அதோட அவரது முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஆப்ரஹாம் வந்தார். ஆப்ரஹாம் வந்து வெண்மதி வெண்மதியே நில்லு, அது இது நான் சொல்லணுன்னா இது 2 பாடகர்கள் பாடின பாட்டு. அது வந்து ஒரு தமிழ் தெரியாத ஒரு பாடகர் ஒரு பாடின பாட்டு இது. அந்த ப்ரனன்சியேஷன்லாம் வேறு மாதிரி இருக்கும், ஸ்டைலிஷாக இருக்கும். ஸோ ஆப்ரஹாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷாக இருந்தது. அவருடைய ப்ரோக்ராம் வந்து ரொம்ப பாட்டு வந்து ரொம்ப ஸ்டைலிஷாக இருந்தது. நிறைய பர்ஃபார்மன்ஸும் கொடுத்தாரு, ரொம்ப ஸ்டைலிஷாக பண்ணார். ஆனால் அந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்து கிளாரிட்டி அப்படியே கொடுத்தாரு. அதே பாட்டு மாதிரி இருந்தாலும் வார்த்தைகள்லாம் ஓ இந்த வார்த்தைகள்லாம் இருந்ததான்னு கேட்டுக்கிற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது உச்சரிப்பு வருது. ஸோ அந்த விதத்தில் பர்சனலாக எங்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சா ஒரிஜினலை விடவுமே இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ ஆப்ரஹாமுக்கு வந்து 39 கொடுத்தாங்க. கொடுத்து அவருக்கு கோல்டன் பஸர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பேசும்போது ஒரே ஸ்கோராக இருக்கிறதுனால என்ன பண்ணலான்னு கேட்கும்போது என்ன தீர்மானிச்சாங்கன்னா, ஆப்ரஹாம் வந்து உட்காரட்டும் கொஞ்சம் நேரம், ஃபரான் எழுந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஃபரான் எழுந்து போயிட்டார், ஆப்ரஹாம் போய் உட்கார்ந்தார். பாலப்பிரியா வந்தாங்க. பாலப்பிரியாவும் ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன். அந்த அவங்க வந்து பாடுறது ரொம்ப அழகாக மாறிட்டே இருக்குது, ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டே வராங்க. ப்ளஸ் பார்த்திங்கன்னா அவங்க வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டர் ஆகிட்டு வருது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது அவங்க வாய்ஸு. அவங்க வாய்ஸ் கேட்கும்போதே நமக்கு இன்னும் நிறைய பாடல்கள் இவங்க பாடி கேட்கணுன்ற அளவுக்கு ரொம்ப அழகாகிடுச்சு. அவங்க வாய்ஸ் வந்து ரொம்ப அழகாக வருது இப்போது. அவங்க வந்து எங்கே அந்த வெண்ணிலா, அது கூட ரெண்டு பேர் பாடுற பாட்டுன்னு நினைக்கிறேன். அந்த ஆண் குரல் அந்த மாதிரிலாம் ஒரு வித்தியாசமே இல்லாமல் ரொம்ப அழகாக பாடினாங்க. பாலப்பிரியா இன்றைக்கி எக்ஸ்ட்ராடினரியாக பாடினாங்க எனக்கு. ஆனால் அவங்களுக்கும் கொடுக்கப்படலை, கோல்டன் பஸர் கொடுக்கப்படலை. விக்னேஷ் கபாலி வந்தார். அவர் வந்து ரொம்ப பாப்புலராக இல்லாத ஒரு பாட்டு தான் அது. நிலவே நிலவே சரிகம பதனிச பாடு அந்த பாட்டு அது. அவர் பாடின பாட்டு வந்து ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது. அவர் பாடினதை ரொம்ப அழகாக தான் பாடினார். பட் இருந்தாலும் இது நான் உண்மையாக இதில் என்ன சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்னா, சரண்ராஜ் ஆகட்டும், பாலப்பிரியா ஆகட்டும், விக்னேஷ் கபாலி ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் சேலஞ்சிங்கான பாடல்கள் எடுத்து இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. நிக்கில் பரவாயில்ல, நிக்கில் பழைய பாட்டு எடுத்தார், ரொம்ப அழகாக பாடினார். இப்போ இவங்க 3 பேரும் இன்னும் கொஞ்சம் சேலஞ்சிங்காக எடுத்து பாடியிருக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஏன்னா பாடு வந்து இந்த மாதிரி ஒரு சுற்றுக்கு வந்து ஒரு காம்படிட்டிவாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு பாட்டு இல்லை அப்படின்னு தோணுச்சு எனக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆன் பென்சன் பாடு நிலாவே தேன் கவிதை அந்த பாட்டு, பாலசுப்ரமணியம் சார் பாடின பாட்டு. இவங்க வந்து ரொம்ப ஈஸியாக அப்படியே ஒரு ஃபீமேல் வாய்ஸில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப டஃப் இது வந்து. அந்த நுவான்சஸ்லாம் ஒன்றுமே மிஸ் பண்ணலை. பிக்சர்ஸ் எல்லாமும் எவ்வளோ பிச்சில் போனாலும் அப்படியே வேர்ட்ஸ் கிளாரிட்டி வந்து ஒண்டர்ஃபுல்லாக இருந்தது அவங்களது. அதே மாதிரி வேர்ட் கிளாரிட்டி ஆகட்டும், எமோஷன்ஸ் ஆகட்டும், ரொம்ப அழகாக இருந்தது. இன்றைக்கி என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் இன்றைக்கி ரொம்ப பிரமாதமாக பண்ணிட்டாங்க இன்றைக்கி ஆன் பென்சன். ஸோ ஆன் பென்சனுக்கும் இன்றைக்கி கோல்டன் ஷவர் தான், கோல்டன் பஸர் தான் கொடுக்கப்பட்டது. அவங்களுக்கும் மார்க் 39 தான் கொடுக்கப்பட்டது. இன்றைக்கி வந்து உண்மையாக சொல்லணும்னா அது ஒரு மேஜிக்கல் பர்ஃபார்மன்ஸ் மாதிரி தான் இருந்தது அவங்களது ஆன் பென்சன். ஸோ திருப்பியும் கூடி பேசி ஆன் பென்சனை கடைசியாக உட்காரணும்னு சொல்லி நிலவில் உட்கார வச்சுட்டாங்க. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி முடிஞ்சுது. அதே மாதிரி டேஞ்சர் ஜோன் வந்து ஆஸ் யூஷுவல் அதே 5 பேர்கள் தான் வந்தாங்க. விக்னேஷ் கபாலி, சரண்ராஜா, பாலப்பிரியா, பூமணி, நிக்கில் உங்களை வந்தாங்க. ஸோ அப்படியே ஒரு ஒருத்தராக காப்பாற்றப்பட்டு கடைசியில் விக்னேஷ் கபாலி தான் வெளியில் போகிறாரு. ஸோ திருப்பியும் அவர் வைல்ட் கார்டு ரவுண்டில் வருவாருன்னு எதிர்பார்க்கலாம். பாட்டிக்காகவாவது அவர் வரணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அந்த மாதிரி ஒரு பாட்டி வந்து எவ்வளோ என்தூசியாஸ்டிக் பாட்டி, அவ்வளோ என்கரேஜ் பண்ணி எவ்ரிடே வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ இவரும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, பட் இன்னும் கொஞ்சம் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டி இருக்குன்றது ஒத்துக்கணும் நம்ம. ஸோ எவிக்ஷன் வந்து நம்ம குறை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவங்க டெக்னிக்கலாகவும் பார்க்குறாங்க, நிறைய மாஸ் அப்பீலும் இருக்கணும்னு பார்க்குறாங்க, நிறைய பார்க்குறாங்க அவங்க. ஸோ அதன்படி அவங்க வந்து இன்றைக்கி எவிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மீதி 4 பேர் வந்து அடுத்தது இந்த மாதிரி ஒரு சுற்றுலா வராமல் இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பாக வரணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இதோட அடுத்த வாரம் என்ன சுற்று, வேறு யார் வெளியில் போக போகிறாங்க, யார் ரொம்ப எக்ஸல் ஆக போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.